வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே ஆமா ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணு இந்த இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓட கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது என்ன ஆச்சு பஸ்ஸை காணும்

பாருங்க போங்க போங்க அவங்க ஊர்ல போய் ட்ராப் பண்ணுங்க இங்க

எல்லாருக்கு டீ போடுறா சரிங்க ஐயா வணக்கம் வணக்கம் டீ கொஞ்சம் சாப்பிடுமா வேண்டாம் கொஞ்சம் சாப்பிடுமா வேண்டாம் அறவில குடிமா பரவாயில்ல குடிங்க என்ன அடக்கும் என்ன ஒடுக்கும் தனியா தனியா காட்டண்டா மூணாவது ஆட்டங்க

விடுவ பாட்டி என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வர எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா பாப்பா எம்ஜிஆர என்ன கல்யாணம் முடிக்கிறேன்னா நான் தான் வேண்டாம் உனக்கு

அவங்க கூட பொண்டாட்டி குழந்தைங்களை வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா போது பிடிச்சுக்கலாம் யார் யாரு என்ன பண்றாங்கன்னு பாரு என்ன என்ன கடை வச்சிருக்கீ கடை என்ன பழம் பலா பழம்

உனக்கு நான் சின்சீரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பண்றேன் உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாரு சொன்னானா ஜி டி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையுது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கேன் ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காஃபி மாதிரி இருக்கும்

என்ன என்ன மாச்சே என்னமோ ஒரு இத ஹெல்த் இன்ஸ்பெக்டர கூப்பிடுவேன் போலீஸ கூப்பிடுவேன் இந்த இடத்தை காலி பண்ணி வெச்சிருவேன் என்ன யாரை நினைச்சிட்டீங்க யோ என்ன ஏளக பாத்துட்டீங்க நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்க நாக்க வேண்டானும் புடிங்கயா انا நான் வார்த்த மட்டும் கேட்றாதீங்க உங்க வாய் நாத்த தாங்க